Hello friends, welcome back to KL2U.S channel Bigg Boss Tamil season day 37.
So இன்றைக்கி ஸ்டார்டட் வித் நைஸ் சாங். எல்லாத்தையும் பாட்டுக்கு டான்ஸ் ஆட சொன்னால் அவங்க பாட்டுக்கு ஆடிக்கிட்டு இருந்தாங்க. அது கொஞ்சம் கேவலமாக இருந்துச்சு. அப்புறம் எடுத்தோடனே சப்ரி விசஸ் திவா ஒரு வாக்குவாதம் போய்கிட்டு இருந்துச்சு. ஸோ திவாகர் வந்து கேட்டாங்க, எதுக்கு வந்து கிச்சன் டீமில் வந்து சும்மா சும்மா ஆளை மாற்றிக்கிட்டு இருக்க, எதுக்கு வந்து ரம்யாவை வந்து ஹெல்ப்பராக போட்டிருக்க அப்படின்ட்டுன்னு. ஏன் ரம்யாவை வந்து ஹெல்ப்பராக போட்டது வந்து திவாகருக்கு வந்து உறுத்துதுன்னு சொல்லுங்க பார்ப்போம்.
பிடிக்கல, அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கல, அவங்களுக்கு பிடிச்சி தேவையானவங்களுக்கு அதிகமாக சாப்பாடு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் ரெண்டு கூட போட்டு கொடுத்தேன்.
எக்ஸாக்ட்லி, அதுதான் பாயிண்ட்டு, அதுதான் பாயிண்ட்டு. ஸோ அது ஆனால் இருந்தாலும் அது வந்து சும்மா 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 ஒரு வாட்டி டிசிஷன் எடுத்தாச்சு, எதுக்கு சும்மா சும்மா மாற்றிக்கிட்டு இருக்கணும் எனக்கு தெரியல.
அதுதான் எனக்கு தெரியல.
ஸோ அது வந்து என்ன கேப்டனோட ஸ்ட்ராட்டஜி நமக்கு தெரியல.
யா,
அப்புறம் வந்து ரம்யா, சுபிக்ஷா, அவங்க பேர் என்ன, அரோரா, வியானா, அவங்க 4 பேரும் உட்காந்து கார்டன் ஏரியாவில் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ ரம்யா வந்து யார் அது, யார் அது அந்த மாதிரி என்னை கேட்டது, யார் அது மாதிரி கேட்டது அப்படின்ட்டு என் மூஞ்சிக்கு நேராக பார்த்து கேட்காம யார் அப்படி கேட்டதுன்னு கேட்டுட்டு சுபிக்ஷா போட்டு போட்டு கொடுத்துருச்சா இந்த மாதிரி திவாகர்த்தனா.
ஆமாம்,
அது அப்படியே மனசில் ஏற்றிக்கிட்டு அப்புறம் வந்து பெட்ரூமில்
அதே யார் மறுபடியும் கேட்டது அப்படின்ட்டு கனியை கேட்டாங்க. அப்போ அந்த சண்டை வந்துச்சு. அப்படி சபரிக்கிட்ட
மறுபடியும் திவாகர் இல்லை அந்த மாதிரி யார் கேட்டதுன்னு
சபரிக்கிட்ட கேட்குறாங்க.
அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு.
தெரிஞ்சு
ஸோ பொதுவாக வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல. அப்புறம் சபரி தலைமையில் வந்து அந்த ப்ராப்ளம் அட்ரஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாரா. அப்புறம் அவர் தானே சொன்னார், சபரி தான் சொன்னார் இந்த மாதிரி திவாகரன் தான் கேட்டாருன்ட்டு. உடனே ரம்யாவுக்கு வந்து
இல்லை இல்லை அவர் சொல்லலை, கனி சொன்னாங்க. கனி தான் சொன்னாங்க. கனி சொன்னாங்கன்னா கனி வந்து
கனி கிட்ட போய் ரம்யா கேட்டதுக்கு கனி வந்து எல்லாரும் சொன்னாங்கன்னு சொல்லிட்டாங்க.
எல்லாரும் சொன்னாங்க.
ஆக்சுவலி ஒரு பர்சன், அதுக்கும் ரம்யாவுக்கு வந்து கோவம் வந்து சொன்னாங்க, இனிமேல் உங்களுக்கு வந்து எதுக்கு நீங்கள் வந்து எல்லாரும் சொல்கிறீங்க, ஒரு ஆள் சொன்னாங்கன்னா ஒரு ஆள் பேரை சொல்லுங்கள் அப்படின்னு இப்போ சொல்லாதீங்க அப்படின்ட்டு அதுக்கு கனி சாரி சொன்னாங்க.
யா,
அப்புறம் யார் வந்து திவாகர் தான் சொன்னதுன்னு அந்த அந்த குரூப்பில் சொன்னது
சபரி தான் நினைக்கிறேன். சபரியா கனியா?
சபரி தான் நினைக்கிறேன்.
ம்,
ஸோ சபரி தான் சொன்னார். உடனே வந்து மேடம் வந்து கோவப்பட்டு எதாக இருந்தாலும் என்னமே என்னை பார்த்து சொல்லி, என் கண்ணை பார்த்து சொல்லி, மூச்சை பார்த்து சொல்லு, பயங்கரமாக டைலாக்லாம் சாஃப்டாக அடிச்சுட்டு அப்புறம் அந்த இது அப்படியே போயிடுச்சா.
ஆமாம்.
அப்புறம் சபரி வந்து கேட்டார், கடைசியாக ஒரு கேட்டார், யார் வந்து குக்கிங்கில் வந்து இன்ட்ரெஸ்டடாக இருக்காங்க ஒன்று பாரு ரேஸ் பண்ணாங்களா அவங்க கையை.
அப்போ தான் ஒப்பீனியன் கேட்டார் சார்.
உடனே சபரி இல்லை, சபரி இல்லை, எஃப்ஜே வந்து அங்கே பார்த்தீங்களா எஃப்ஜேயோட கேமை,
இப்போ ஒரு சார் எஃப்ஜே எதுக்கு அங்கே? யா,
என்ன கேமு பார்த்தீங்க?
அவங்க வந்து பாத்ரூம் கிளீனிங்கில் இருந்தாங்க. பாரு, ஏன் கிளீனிங் விட்டு எதுக்கு கிச்சன் போகணும் அப்படின்னு சொன்னாங்க.
ஆ இல்லை இல்லை, மொதல் வந்து அக்கறையாக சொல்லி பார்த்தாரு.
எனக்கு ஆமாம், கண்ணு
என்ன சொன்னார், ஓ பருவம் கண்ணு இப்படி இருக்கு, நீ வந்து குக்கிங் போக முடியாது, குக்கிங் போக முடியாது, உன்னால் அடுப்பில் போய் நிற்க முடியாது. உடனே பாரு வந்து சொன்னாங்க, இல்லை நான் வந்து கட்டிங் செய்வேன், கட்டிங் செய்வேன்னு சொன்னோடனே உடனே அப்படியே பல்ட்டை தெரிச்சு, ஓ அப்போ வந்து என்ன பாத்ரூமில் வந்து இருக்கிறவங்களாம் கேவலங்களா, ஏன் உன்னால் பாத்ரூமில் வேலை செய்ய முடியாது, அப்படியே மாற்றி அட்டாக் பண்ணுறாரு.
மாற்றிட்டாரு.
ஸோ மொத்தமாக அவருக்கு வந்து பாரு வந்து கிச்சன் டீமுக்கு போகக்கூடாது.
போகக்கூடாது. ஆமாம்.
அவங்க எப்போதுமே கனி அக்கா தான் கிச்சன் டீமில் இருக்கணும்.
ஏன்னா கனி கனி கனியை கதை
இந்த ரம்யா, கனி, சபரி இவங்க 3 பேர் தான் கிச்சன் டீமில் இருக்கணும்.
அதான். அப்புறம்
விக்ரமை வந்து வக்ரம் விக்ரம் வக்ரம் விக்ரம் எல்லாம் கத்திக்கிட்டு இருந்தாங்க.
வக்கரம் விக்ரம்னு சொன்னது.
ஸோ எல்லாமே பேக் டு ஸ்கொயர், எல்லாரும் காட்டுக்கூச்சல் போட மறுபடியும் பேக் டு ஸ்கொயர் காட்டுக்கூச்சல் போட ஆரம்பிச்சிட்டாங்க.
அப்புறம் வந்து வளர்ப்பு சரி.
எனக்கு சீரியஸாக சொல்கிறேன் ஃப்ரெண்ட், இது வீடியோக்காகன்னு நான் சொல்லலை. இன்றைக்கி எனக்கு சரியான தலைவலி இன்றைக்கி உள்ள எபிசோடு பார்த்துட்டு.
எனக்கு நினைக்கிற
ஒரு ஒரு ஒன்று சொல்லுவாங்க தெரியுமா, தமிழில் நல்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க தெரியுமா, நாய் வாலை வந்து நிமித்தவே முடியாதுன்னு.
ஆமாம்.
அந்த பழமொழி வந்து BB9 கண்டஸ்டன்ட்க்கு கரெக்டாக பொருந்தும்.
இன்னொன்று வந்து Kamu, நான் நினைக்கிறேன் Kamu வந்து அவர் பர்சனல் இப்போ நாய் வாளுன்னு சொன்ன மாதிரி எனக்கு வந்து அதுதான் சொன்னது. அவர் நாய்க்குட்டி மாதிரி ஆகிட்டாருன்னு நினைக்கிறேன். Kamu எங்கே போனாலும் பாருக்கு வந்து மவுத் பீஸாக இருக்கார். அவங்க கூடயே அலைஞ்சிட்டு இருக்காரு. இவர் வந்து எதிர்த்து சண்டை போட கிடையாது. அவர் வந்து அவங்க பெட்டாயிட்டார். நாய்க்குட்டி வச்சுருக்காங்க, அவங்க கூடயே வச்சுருக்காங்க.
என்ன லவ்வுலா, என்ன இப்படி பேசுறீங்க? காதல்.
காதல். அப்போ
இப்போ நீங்கள் எனக்கு நாய்க்குட்டியா ஆகலையா?
அந்த மாதிரி விக்ரம் வந்து ஏதாவது கேள்வி கேட்டால் பாரு வந்து அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க, விட்டுற வேண்டியதானே. இவர் வந்து இடையில வந்துட்டு வளர்ப்பு சரியில்லை அப்படி இப்படி சொல்றாரு. அதெல்லாம் டூ மச்.
பட் நான் சொல்கிறதா, இந்த விக்ரம் சத்தமாகவே பேச தெரியாது, சத்தமாகவே பேச தெரியாதுன்னு சொன்ன விக்ரமோட வாய்ஸ் தான் இப்போ எல்லாத்தோடையும் லவுடாக இருக்குது.
என்ன அது நல்லதுதான்.
சப்ரி அண்ட் விக்ரமோட சத்தம் அடோ இன்னைக்கு எனக்கு வேலை தாங்க முடியல. ஈவன் Sandra கூட சப்ரி வந்து தப்புன்னு சொன்னாங்க. அந்த ஒரு கட்டத்தை நீங்கள் பார்த்தீங்களா இல்லையான்னு தெரில. அந்த குரூப்பிசம் குரூப்போட சேர்ந்துக்கிட்டு is cornering பாரு.
அதுக்கு குரூப் ஏ
விக்ரம் பேசும்போது நடுவில் வந்து பொருள் அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டோன்னு சொன்னார். ஆனால் காமுவும் பாருவும் பேச ஆரம்பிச்சோன்னே உடனே வந்துட்டார் நடுவில் சொம்பு தூக்கிட்டு.
ஆமாம். அப்போ அதனால தான் எனக்கு இப்போ என்ன கேட்டால் விக்ரம் இப்போ தான் ஒழுங்காக கேம் விளாட்றாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து அப்படியே நான் ஒரு சைடு அதையும் வந்து ஒரு குத்தி சொல்லி அதையும் ஒரு குறையா சொல்லிக்கிட்டே இருக்கேன். நீ இவ்வளோ நாள் இப்படி இருந்த, இவ்வளோ நாள் இப்படி இருந்த அப்படிலாம் அதுக்குன்னு தேவையில்லையா. எல்லாரும் கேம் விளாட்றாங்க, நானும் ஒழுங்காக விளாண்டு பார்த்தேன். நான் என்னோட ஃபேஸு இப்போ நான் மாற்றிக்கிறேன், அதில் தப்பே கிடையாது.
அதில் தப்பு இல்லை. ஆனால் வந்து ஒரு நல்லவன் வேஷம் போட்டுட்டு போடுறது தான் தப்புன்னு சொல்கிறது.
நான்
எதுக்கு வந்து அந்த நல்லவன் வேஷம் போடணும்?
அப்போ அது ஃபேக்குன்னு வச்சுக்கோங்க.
பாரு வந்து டே 1லேருந்து டே 36 வரைக்கும் 37 வரைக்கும் ஒரே மாதிரி கேரக்டர், ஒரே மாதிரி கேரக்டர், மாறவே இல்லை.
அப்படி கத்தது அப்படி அப்படி பார்த்தா
ஸோ அதுதான் பாரு, honest.
ஒரு வாரம்
Even though she's so loud, she's so annoying, she's so irritating, but she's honest.
is irritating to the max. But போன வாரம் ரொம்ப அமைதியாக இருந்தாங்க, சத்தம் போடாமல் வெளில வந்து
ஏன்னா அவங்க டாஸ்கில் இருந்தாங்க, அந்த ஹோட்டல் டாஸ்கில் இருந்தாங்க.
என்ன டாஸ்கில் இருந்தாங்க. ஸோ
அந்த ஹோல் வீக் வந்து அந்த டாஸ்க்கு தான் போய்க்கிருந்துச்சு. 2 நாள் ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு.
ஸோ
அப்புறம் அம்மனி ரியலைசேஷன் மோட்டுக்கு போனாங்க. அப்புறம் டாஸ்க்கு போயிடுச்சு.
இந்த மோடு தான் வந்து நல்லா இருக்கு. ஆனால் அவர் வந்து விக்ரம் வந்து எல்லார்ட்டையும் கத்தல, அந்த ஒரு ஆள்கிட்ட தான் கத்துறாரு. ஏன்னா அவங்க அப்படி ப்ரொவோக் பண்ணுறாங்க அவரை. இப்போ பாருக்கிட்ட மட்டும் தான் கத்துறாரு, மற்றவங்ககிட்ட ரீசனாக தான் இருக்காரு.
அதே தான் நாங்களும் சொல்கிறோம். ஏன் பாருக்கிட்ட மட்டும், ஏன் பாரு வந்து உன்னோட முன் எதிரியா, முன் எதிரி? அதுதான் அன்பு கேங்க. அன்பு கேங்கில் நீ யாருக்குமே நீ எல்லாத்துக்கிட்டையுமே ஒரே மாதிரி இருக்கணும். ஏன் உனக்கு பாரு சொன்னால் மட்டும் அப்படியே மோக்கிங் பண்ணிக்கிட்டு அந்த மாதிரி போகிற?
யாரும் அந்த அளவுக்கு சண்டை போடலையே, அவங்களும் சண்டை போடலையே. அந்த அன்பு எங்க
எப்படி பி சண்டை போடுவாங்க அவங்கெல்லாம்? அன்பு கேங், அதுதான் அன்பு கேங். கேங்குள்ளே சண்டை போட்டுக்க மாட்டாங்க.
அப்படி நீ சொல்ல முடியாது.
ஸோ the ஹோல் ஹவுஸ்ன்னு சொல்லுவேன், அன்பு கேங் எல்லாமே இப்போ பார்வை கார்னர் பண்ணுறேன்.
ஏன்னா
ஓகே, சொல்லுங்கள் சார். ஃபைனலி சபரி வந்து சாரி சொல்லிவிட்டு, அப்புறம் காமும் வந்து விக்ரமுக்கு சாரி சொல்லிவிட்டு, ஃபைனலாக குக்கிங் டீமுக்கு யாருன்னு பிரித்தாங்க. யார்? அமித், சுபிஷா அண்ட் கானா. அவங்க 3 பேரும் குக்கிங் டீமில் சேர்த்து தூக்கி போட்டார்.
நான் இன்னொரு ஆள் இருக்கேன், 4 பேர் 4 பேர் பார்வை விட்டுட்டீங்க. அமித், சுபிக்ஷா, கானா அண்ட் பாரு.
அவங்கெல்லாம் குக்கிங் டீமில் தூக்கி போட்டாரா. அப்புறம் வந்து பிக் பாஸ் பார்த்தாரு, என்னடா இவனுங்க திருப்பி பேக் டு ஸ்கொயர் காட்டுக்கூச்சல் ஆரம்பிச்சிட்டானுங்க, இவனுங்கெல்லாம் இப்படி விட்டா சரி வராது, இன்றைக்கி நமக்கு போடுறதுக்கு ஒன்றுமே இருக்காதுன்ட்டு வந்தார். ஒரு டாஸ்க்கை தூக்கிட்டு கானா சாம்ராஜ்யம் தர்பீஸ் சாம்ராஜ்யன்ற ஒரு டாஸ்க்கை தூக்கிட்டு வந்தார். ஸோ தர்பீஸ் தான் ராஜா, தர்பீஸ் சாம்ராஜ்யத்துக்கு. கானா சாம்ராஜ்யத்துக்கு வந்து கானா ராஜா. ஸோ தர்பீஸ் சாம்ராஜ்யத்துக்கு வந்து ராஜமாதா வந்து கனியக்கா, பிரின்சஸ் 1 2 3 அந்த மாதிரி அந்த வரிசையில் பாரு, அரோரா, வியானா இவங்க 3 பேர்த்தும் வந்து தர்பீஸோட அக்கா மகள்கள்.
அக்கா மகால்கள்.
ஸோ இவங்க 3 பேர்த்துக்குமே ராஜா மேலே ஒரு கண்ணு.
ஆமாம்,
ஓகேவா? அப்புறம் Sandra வந்து தளபதி, சப்ரி வந்து சேவையாளர். சேவையாளருக்கும் சர்வெண்ட்டுக்கும் என்ன வித்தியாசம்?
அது சேம் தான்.
சேவன் தானே. அப்போ சுபிக்ஷா வந்து சுபிக்ஷா எஃப்ஜே இவங்க 2 பேரும் சர்வெண்ட்டா?
ம். நாட்டு மக்களா சொல்லுவேன்.
சர்வெண்ட்டு. அப்புறம் கானா சைட்டில் வந்து Kamu வந்து மந்திரி, திவ்யா வந்து ராஜகுரு, Prajean வந்து தளபதி, உழவர் வந்து விக்ரம், புலவரா விக்ரம் புலவர்.
விக்ரம் வந்து புலவர்.
ஓகே. ரம்யா வந்து டான்சரு, அமித் அண்ட் கெமி வந்து சர்வெண்ட்டு.
இதில் வந்து ஒரு ஒரு பிக் பாஸ் வந்து ஒரு சர்க்காஸ்டிக்கான ஒரு இது உள்ளே போட்டார் காமை பற்றி. காம வந்து பழைய எதிர்நாட்டு பார்வோட காதலர். அதில் ஒரு இளவரசி, பாரு இளவரசியோட காதலர். அதனால காதல் வந்து நிறைவேறலைன்னு அவர் வந்து பயங்கரமாக இதாகிட்டார். அதனால என்ன ஒரு தடவை காதல், அதனால என்ன பண்ணிட்டார், இப்போ வந்து காதலை வெறுத்துட்டார் அவர்.
இல்லை, பாரு மேலே ஒரு தலை காதல், ஆனால் பாருக்கு வந்து ராஜா மேலே கண்ணு
அதனால கலாச்சார காவலர் ஆகிட்டார். அவர் வந்து காவலர் ஆகிட்டார்.
பட் எனக்கு அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து எனக்கு பிடிக்கவே இல்லை. காதலை வந்து ஒரு கலாச்சார சீர்கேடுன்னு தானே மீன் பண்ணுறது.
இல்லை இல்லை,
காதலையே ஆன்டி காதல். ஸோ அதனால அவர் கலாச்சார காவலர் மீன்ஸ் what?
காவலர்னா வந்து காதலை யாரும் பண்ணாமல் இருக்கிறதுக்காக பார்த்துக்கிறப்ப போலீஸ், காவலர்னா போலீஸு. ஸோ கலாச்சாரம், இந்த கலாச்சாரம் மெயின்டைன் பண்ணும், காதல் பண்ணக்கூடாது
ஸோ அப்போனா காதல் பண்ணால் அது கலாச்சார சீர்கேடா
அப்படின்னு அது அவரோட கான்செப்ட் வந்து, அவரோட கான்செப்ட், காமுவோட கான்செப்ட் வந்து ஆமாம், காதல் பண்ணால் அவருக்கு பிடிக்காது, யாருமே காதல் பண்ண, அதை வந்து மானிட்டர் பண்ணதுக்காக அவர்.
அப்படின்னு பிக் பாஸ் தானே சொன்னார்.
ஆனால் எனக்கு வந்து அந்த கலாச்சார காவலர் வந்து காதல் கூட லிங்க் பண்ணது வந்து எனக்கு வந்து உடன்பாடு கிடையாது.
ஆமாம், அது வந்து அநியாயம்.
ஓகே, அது வந்து வேற ஒரு பேர் கொடுத்துருக்கலாம். மேபி ஆன்டி லவ் மாதிரி ஏதாவது ஒரு வார்த்தை கொடுத்துருக்கா. கலாச்சார காவலர் காதல் பண்ணாமல் இருக்கிற தடுக்கிறது வந்து எனக்கு வந்து ஏற்றுக்க முடியாத ஒரு ஸ்டேட்மெண்ட். அது வந்து பிக் பாஸ் வந்து அட்ரஸ் பண்ணியிருக்கலாம். அப்புறம் வந்து தர்பீஸ் வந்து ராஜா எல்லாமே கெட்டப் போட்டுட்டு வந்தாங்களே, கெட்டப் போட்டு வந்துட்டு எனக்கு வந்து ரர்பீஸை பார்த்தா டர்பீஸ்ன்னு எனக்கே வந்துருச்சு. ஏன் டர்பீஸ்ன்னு சொல்கிறேன்னா, ஐ மீன் அந்த கேரக்டர் வைஸ் நான் சொல்கிறேன், இல்லைன்னா அந்த திவாகர் தான் சொல்லுவேன். தர்பீஸ் வந்து ராஜா கெட்டப் போட்டு வந்து எனக்கு ராஜா மாதிரி தெரியல, யம தர்மராஜா
யமதர்ம ராஜா எனக்கு வந்து அவர் வந்து ஒரு ஸ்பீச் கொடுத்தார்ல, தர்பீஸ் ராஜா வந்து ஸ்பீச் கொடுத்தப்ப எனக்கு கோமாளி ராஜா, கோமாளி மாதிரி தான் இருந்துச்சு அவர் ஸ்பீச் கொடுத்தப்ப.
யம தர்மராஜா மாதிரி தான் இருக்காரு.
ராஜாவோட ஃபீலிங்கே வரல கொஞ்சம் கூட.
அப்புறம் அந்த கர்ணன் நடிப்புல வந்து அவரு தலை சாஞ்சி அப்புறம் அவரோட அந்த விக்கும் கீழே விழுந்துருச்சு.
கிரீடம் முடி
அதுக்கப்புறம் அந்த விக்கை எடுத்து வச்சு அந்த கிரீடத்தையும் எடுத்து வச்சுட்டு ஒரு கோமாளி.
அது ஒழுங்கா கூட வைக்கல. அதான் சொன்னார். அதை எடுத்து வந்து அவர் பேச்சு கொடுக்குறப்ப பார்த்தா தர்பீஸ் ராஜா வந்து ராஜா வந்து கோமாளி ராஜா ஆயிட்டாரு. கோமாளி தான் பண்ணிட்டு இருந்தாரு வேற.
அப்புறம் வந்து ரெண்டு சைடுக்கும் பிக் பாஸ் வந்து ஒரு டாஸ்க்கு கொடுத்தாரு, போட்டி மாதிரி.
ஆமாம், அது வந்து அதான் அது வந்து கரெக்டாக சபரி வந்து ஒரு பாயிண்ட் பண்ணாரு தெரியுமா?
போட்டியை சொல்லுங்க மொத.
அந்த போட்டி வந்து எப்படின்னா, இவங்க வந்து ஆக்ஷன்லேயே ஒரு இது கம்மி காமிப்பாங்க, அதை வந்து என்னன்னு கண்டுபிடிக்கணும். இந்த சைடு நடிப்பில் அவங்க வந்து கானான்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, பாடி அதை வந்து அந்த மியூசிக் மட்டும் கொடுக்கணும். அந்த மியூசிக் மட்டும் ஆமாம், இசைக்கு போட்டு அதை மியூசிக் மட்டும் கொடுத்து அவங்க கண்டுபிடிக்கணும்.
ஸோ நடிப்புக்கும் இசைக்கும் போட்டி.
அந்த சவுண்டை மட்டும் கொடுத்து அவங்க கண்டுபிடிக்கணும். அதில் வந்து போட்டி கடுமையாக இருந்துச்சு. அதில் வந்து தர்பீஸ் சாம்ராஜ்யம் ஜெயிச்சிருச்சு. தர்பீஸ்
அப்புறம் சபரி வந்து நடுவில் திடீர்னு அருவு வந்து நம்ம மனசுல உள்ளதெல்லாம் அவரு சொல்லிட்டாரு.
ஆமாம், திடீர்னு ரொம்ப ஆமாம் கரெக்டாக சொல்லிட்டாரு. எப்படின்னா, ஏய் ஒழுங்காக பண்ணுங்கடா, அட்லீஸ்ட்டு ஒன்றும் பண்ணாதனால தான் 5 நிமிஷம் கண்டென்ட்டாக டிவிக்கு ஷோவுக்கு வரணுங்கிறதுக்காக இது ஒரு டாஸ்க் கொடுத்தாரு. நம்ம வந்து கத்திக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தா ஒரே கத்தல் தான், மறுபடியும் பேக் டு ஸ்கொயர் அப்படிங்கிற மாதிரி என்னென்னா எல்லாரும் கத்த ஆரம்பிச்சுட்டாங்க. தலை வலிக்குது நமக்கு. இதில் வந்து
ஈவன் அந்த டாஸ்ல கூட கையமையா கையமையான்னு கத்திக்கிட்டு எனக்கு சீரியஸாக நீங்கள் தலைவலி வந்துச்சு, மருந்து போட்டு தான் படுக்கணும்.
ஆமாம், அதான் டாஸ்க் லெவலில் கத்திக்கிட்டு யாரும் பேசுறதுக்கே விட மாட்டாங்க, ஒருத்தங்க செய்ய கொடுக்க மாட்டாங்க. ஆனால் கடைசியில் வந்து என்ன சொன்னாங்க, இனிமேல் டாஸ்க் வந்தால் எதிர்நாட்டு சாம்ராஜ்யம் வந்து சத்தம் போடக்கூடாது, டீம் சத்தம் போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. என்னன்னு தெரியல. பட் ஆனால் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கேம் வந்து என்னென்னா, இந்த கிங்டம் வந்து ரொம்ப ஃபேவரேட்டான கேம் என்னை பொறுத்த வரைக்கும். எவ்ரி சீசனும் வந்து ஒரு ஃபேவரேட்டான இருக்கும். அதை வந்து பயங்கர க்ரியேட்டிவாக பண்ணுவாங்க எல்லாரும். ஏதாவது எடுத்து ஒளிய வச்சுறது, அதை பண்ணுறது, இதை பண்ணுறது. இந்த தடவை வந்து எப்படி வரப்போகுது தெரியல. ஆனால் எல்லாம் நீங்கள் சொன்ன மாதிரி எல்லா பைத்தியங்களும் கொண்டு வந்து உள்ளே விட்டாங்களா, அந்த பைத்தியங்களை வச்சு சாம்ராஜ்யத்தை எப்படி பிக் பாஸ் சண்டை பண்ண போகிறாருன்னே தெரியல. இதில் வந்து இந்த வாரம் ஃபுல்லாக இந்த சாம்ராஜ்யம் ஓடும் அப்படின்னு வேறு சொல்லியிருக்காரு. ஸோ பாப்பா, இன்றைக்கி தான் மொதல் நாள். அதிலே
ஆனால் திவாகர் ஒரு வகையில் செம்ம இன்னைக்கு. நீங்கள் பார்த்தீங்களா அவரோட வாட்டர்மெலன் சின்னம், அவரோட அந்த சிக்னேச்சர் ஆக்ஷனை வந்து மொத்தத்தையும் மொத்த
சிக்னேச்சர் ஆக்ஷனா மொத்தத்தை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண வச்சுட்டாரு மற்ற.
எல்லாருமே அந்த சிக்னேச்சர் ஆக்ஷனை செஞ்சாங்க.
ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ராஜமாதாலாம் கொஞ்சம் டேலண்டான ஆளை போட்டிருக்கோம். இந்த சைடு திவ்யா இருக்காங்க, அந்த சைடு வந்து கனி இருக்காங்க. கனி மேபி ஐடியா கொடுக்கணும். ஏன்னா அவங்க தான் ஏதாவது இனிஷியேட் பண்ண, சும்மா இருக்கிறப்ப ஏதாவது டாஸ்க் இனிஷியேட் பண்ணணும். எல்லாத்துக்கும் Bigg Boss A to Z கொடுத்துக்கணும் அப்படின்னு தான் எதிர்பார்க்க. இங்கே வந்து என்னென்னா பிக் பாஸ் சொன்னால் ஏ சொன்னால் ஏ, பி சொன்னால் பி, இதை மட்டும் தான் செஞ்சுட்டு இருக்காங்க.
ஏன்னா உங்களுக்கு இங்கே இருக்கணும். உள்ளே வந்து களிமண் மட்டும் வச்சுட்டு இருந்தா ஒன்று பிக் பாஸ் தான் இறங்கி வேலை செய்யணும். அதான் சொல்கிறேன், இந்த சீசனில் வந்து பிக் பாஸ்க்கு தான் அதிக இதையே கொடுக்கணும்.
அதான் எனக்கும் தெரியல ஃப்ரெண்ட்ஸ், என்னன்னா என்னதான் இவங்க பண்ணணும். எல்லாத்தையும் அழகாக போட்டு போட்டு கொடுக்குறாரு. அவன் ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்குறாரு, இது இது இந்த ரோல் இந்த இந்த ரோல்னு. அதை வச்சு ஒரு ஸ்கிரிப்ட் எழுதிட்டே இருக்க வேண்டிய சும்மா இருக்கிறப்ப அதை வந்து பண்ணவே மாட்டேங்கிறாங்க. இந்த கிங்டம் வந்து இந்த டாபிக் இந்த இது வந்து எவ்வளோ ஃபேவரட்டான இது ஒன்று ஃபஸ்ட்டு ரிப்பீட் ஆகுது. அதையும் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. இந்த நாள் வந்து காமெடியாக இருந்துச்சு. ஆனால் அட்லீஸ்ட் கொஞ்சம் கானா சைடு கொஞ்சம் ஓகே பாட்டு பாடிக்கிட்டு இருந்தாங்க, அது கானா சைடுங்கிறதுனால. ஆனால் போட்டி அந்தளவு ஒன்றும் இல்லை.
சரி ஃப்ரெண்ட், பார்ப்போம் நாளைக்கு வந்து அடுத்தடுத்து நாளைக்கு வந்து எப்படி இதை வந்து இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்களா இல்லை கேவலமாக கொண்டு போகிறாங்களான்னு. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை தட்டி விடுங்க. பாய்.
அப்போ தான் நாங்கள் போடுற நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு உடனே வந்து சேரும். Okay, bye.